வணக்கம். Thadam Newsஇன் காலை நேர செய்திகளுடன் இணைந்து கொள்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன் முதலில் தலைப்புச் செய்திகள். குறைந்த வருமானமுடைய முதியோர்களுக்கு கொடுப்பனவு. அரசாங்கத்திலிருந்து வெளியேற தயாராகியுள்ள பதினைந்து எம்பிக்கள். இன்றைய வானிலை அறிக்கை விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. வடக்கில் அதிகரிக்கும் நிதி மோசடி, காவல்துறை விடுத்துள்ள எச்சரிக்கை. விவசாயிகளிடமிருந்து அரசாங்கம் கொள்வனவு செய்துள்ள நெல். வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைப்பதாக ஆசை வார்த்தைகளை கூறி இளைஞரை ஏமாற்றி பணம் பறிக்கும் சம்பவங்கள் வடக்கில் அதிகரித்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, வெளிநாடுகளுக்கு சட்டவிரோதமான முறையில் ஆட்கடத்தல்களில் ஈடுபாடும் முகவர்கள் இளைஞரை இலக்கு வைத்து அவர்களை சமூக ஊடகங்களூடாக அணுகி ஆசை வார்த்தைகளை கூறி பெருந்தொகையான பணத்தினை பெற்று மோசடி செய்து வருகின்றனர். இது தொடர்பில் யாழ்ப்பாணம், மானிப்பாய், கிளிநொச்சி உள்ளிட்ட காவல் நிலையங்களில் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. வெளிநாடு செல்வதற்கு வங்கிக் கணக்கில் பெருந்தொகை பணம் வங்கிக் கணக்கில் இருப்பில் இருக்க வேண்டும் என கூறி வங்கிக் கணக்கு இலக்கங்களை பெற்று அடையாள அட்டை உள்ளிட்ட ஆவணங்களை பெற்று வங்கியில் உள்ள பணத்தினை மோசடியாக கும்பல் பெற்றுக்கொண்டு தலைமறைவாகி வருகிறது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, வடமேற்கு மற்றும் மத்திய மாகாணங்களில் அதிகாலையில் குளிர்ச்சியான வானிலை எதிர்பார்க்கப்படுகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் தீவின் பெரும்பாலான பகுதிகளில் முக்கியமாக வறண்ட வானிலை நிலவும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு வடமத்திய, சப்ரகமுவ, மத்திய, வடமேற்கு மற்றும் உவா மாகாணங்களின் சில இடங்களில் காலை நேரத்தில் மூடுபனியுடன் கூடிய வானிலை காணப்படலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர்மயமாக்கப்பட்ட பலத்த காற்று வீசக்கூடும் மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அஸ்வெசும குடும்பத்திற்குள்ள எழுபது வயதினை பூர்த்தியடைந்த முதியோர்களுக்கு மூவாயிரம் ரூபாய் மாதாந்த உதவித்தொகையை வழங்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அஸ்வெசும கணக்குகளில் நேரடியாக வரவு வைக்கப்படும் என கிராம அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சு அறிவித்துள்ளது. தேவைப்படும் குடும்பங்களில் உள்ள பெரியவர்களை தவிர்த்து இதுவரை உதவித்தொகையை பெற்று வரும் பெரியவர்களுக்கு மட்டுமே தபால் மற்றும் துணை தபால் நிலையங்கள் மூலம் பணம் செலுத்த ஏற்பாடு செய்யப்படும் என அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இந்த மாதத்திற்கான உதவித்தொகையை மற்றும் நிலுவையிலுள்ள கொடுப்பனவுகளை இம்மாதம் இருபதாம் தேதி முதல் தபால் மற்றும் துணை தபால் நிலையங்கள் மூலம் செலுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தும் சுமார் பதினைந்து எம்பிக்கள் அரசாங்கத்திலிருந்து வெளியேற தயாராகி வருவதாக அக்கட்சியின் உறுப்பினர் ஒருவர் தெரிவித்ததாக ஐக்கிய மக்கள் சக்தியின் எம்பி ஒருவர் கூறியதாக செய்தி வெளியாகியுள்ளது. பாராளுமன்றத்திற்கு சென்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருடன் அரசாங்கத்தின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் குழு நெருங்கிய உறவை பேணி வருகின்றது. எங்களுக்கு குறைந்தபட்ச சம்பளமே கிடைக்கின்றது. ஏனைய தொகை கட்சிக்கு செல்கின்றது. நாம் எப்படி வாழ முடியும்? நாடாளுமன்றம் முடித்ததும் பேருந்திலேறி எம்பிக்களின் வீடுகளுக்கு அழைத்து செல்லப்படுகின்றனர். மறுநாள் காலை மீண்டும் பஸ் வந்து பாராளுமன்றத்திற்கு அழைத்துச் செல்லும். அதனைத் தவிர எங்களுக்கு வேறு வாழ்க்கை இல்லை என்றார். இதன் காரணமாக எதிர்காலத்தில் அரசாங்கத்தில் உள்ள சுமார் பத்து அல்லது பதினைந்து உறுப்பினர்கள் பதவி விலகப் போவதாக இக்குழு ஐக்கிய மக்கள் சக்தியின் நண்பரிடம் தெரிவித்துள்ளதென செய்திகள் வெளியாகியுள்ளது. அரசாங்கம் அறுநூற்று எழுபத்தஞ்சு கிலோகிராம் எடையுடைய நெல்லை விவசாயிகளிடமிருந்து கொள்வனவு செய்துள்ளது. உத்தரவாத விலையின் அடிப்படையில் இவ்வாறு நெல் கொள்வனவு செய்யப்பட்டதாக நெல் விற்பனை சபையின் தலைவர் மஞ்சுள பென்கந்த தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இன்னமும் நெல் விளைச்சல் அதிகளவில் சந்தைக்கு வரவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் நாட்களில் விவசாயிகள் அரசாங்கத்திடம் நெல்லை விற்பனை செய்வார்கள் என அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். விவசாயிகள் அரசாங்கத்தின் உத்தரவாத விலைக்கு நெல்லை விற்பனை செய்யாது தனியாருக்கு விற்பனை செய்வதாக அண்மையில் தகவல்கள் வெளியாகி இருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. குறைந்த வருமானமுடைய முதியோர்களுக்கு கொடுப்பனவு. அரசாங்கத்திலிருந்து வெளியேற தயாராகியுள்ள பதினைந்து எம்பிக்கள். இன்றைய வானிலை அறிக்கை விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. வடக்கில் அதிகரிக்கும் நிதி மோசடி, காவல்துறை விடுத்துள்ள எச்சரிக்கை. விவசாயிகளிடமிருந்து அரசாங்கம் கொள்வனவு செய்துள்ள நெல்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.